அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைக்கும் வணக்கம் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் முக்கிய பிரச்சனை குறித்து பேசுவதற்கு மாண்பு சட்டப்பேரவைத் தலைவர்கள் அனுமதி மறுத்துவிட்டார் சட்டமன்றம் என்பது மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தான் சட்டமன்றம் ஆனால் அண்மை காலமாக சட்டப்பேரவையில் எதிர்கட்சிகள் பேசுவதற்கு பிரதான எதிர்க்கட்சிகள் பேசுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது அந்த வகையில் இன்றைய தினம் நடைபெறுகின்ற மானிய கோரிக்கையின் அடிப்படையில்தான் ஒரு பிரச்சனையை எழுப்ப நான் முயன்றேன் அது அரசனுடைய கவனத்திற்கு சென்று கொண்டு சென்று அரசனுடைய பதிலை எதிர்பார்த்து இந்த கருத்தை சொல்ல முற்படுகின்ற பொழுது எனக்கு அனுமதி கொடுக்க மறுத்துவிட்டார்கள் அதுவும் இதற்காக நான் அனுமதியே கொடுக்க முடியாது என்று திட்டவட்டமாக ஒரு சட்டப்பேரவைத் தலைவர் சொல்கிறார் எதிர்கட்சி தலைவருக்கு நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு முழு உரிமை உண்டு இது சட்டமன்றத்துடைய மரபு காலங்காலமாக கடைபிடிக்கக்கூடிய மரபு அந்த அடிப்படையில் தான் மக்களுடைய பிரச்சனையை முன்வைப்பதற்குத்தான் நான் எழுந்து அனுமதி கேட்டேன் அனுமதி சட்டப்பேரவை கொடுக்க மறுத்துவிட்டார் அதில் ஒரு மாதத்திற்கு முன்பு டாஸ்மாக் நிர்வாகத்தில் பல்வேறு வழக்குகளில் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது இந்த நிலையில் அமுலாக்கத்துறை டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலும் டாஸ்மாக் பிற அலுவலங்களிலும் சோதனை மேற்கொண்டார்கள் அதோடு டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சப்ளை செய்யும் மதுபான ஆலைகளிலும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது அமுலாக்கத்துறை சோதனை செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் பத்திரிகையிலே ஊடகையிலும் செய்திகள் வெளியிட்டார்கள் இதை இதுவரை முதலமைச்சரோ எல்லது சம்பந்தப்பட்ட அமைச்சரோ இதற்கு எந்தவித ஒரு பதில் அறிக்கையும் வெளியிடப்படவில்லை இதைத்தான் அரசுடைய கவனத்தில் கொண்டு நான் கேட்டேன் இதில் என்ன தவறு இருக்கின்றது இன்றைக்கு நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றதாக அமலாக்கத்துறை குறிப்பிட்டிருக்கின்றது அது குறித்து இந்த அரசு முழுமையான விளக்கம் தெரிவிக்கப்படவில்லை இன்றைக்கு இதை சார்ந்த மானிய கோரிக்கை தான் வருது அப்பொழுது எழுப்ப முடியும் அதற்கு தக்க விளக்கம் கிடைக்கும் அந்த அடிப்படையில் தான் இந்த பிரச்சனையை நான் சட்டமன்றத்தில் கொண்டு வந்தேன் அது பேசுறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது மட்டுமில்லை இது குறித்து கண்டிப்பாக உறுதியாக நான் பேசுவதற்கு அனுமதி கொடுக்க மாட்டேன் என்று சட்டப்பேரவை சொல்கிறார் அப்படி என்றால் இந்த ஆயிரம் கோடி அமுலாக்கத்துறை தாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலும் நிர்வாகத்திலும் டாஸ்மாக் சப்ளை செய்யும் மதுபான ஆலையிலும் மேற்கொண்ட சோதனை அடிப்படையில் ஆயிரம் கோடி ரூபாய் முத முறைகேடு நடைபெற்றது நிறுவனமாகிறது அப்படித்தான் பொருள் அதற்குண்டான பதிலை இவர்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தால் மக்களுக்கு அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும் அதைத்தான் நான் இந்த அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன் மறுத்துட்டாங்க ஆகவே இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்தே இந்த டாஸ்மாக் நிறுவன நிறுவனத்தில் பல்வேறு முறைகேடில் நடைபெற்று வருவதாக ஊடகத்திலும் பத்திரிகையிலும் அன்றாட செய்தி வந்து கொண்டே தான் இருந்தது இன்றைக்கு டாஸ்மாக நிறுவனத்துக்கு உட்பட்ட மதுபான விற்பனை கடைகளில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் வைக்கிது அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் இந்த அரசு மதுபான கடையின் மூலமாக ஊழல் செய்து இன்றைக்கு பல்வேறு தரப்புக்கு போயிருக்கு இந்த பணம் ஒரு நாளைக்கு ப ஒன்றரை கோடி ரூபாயின்னா ஒன்றரை கோடி பாட்டலுக்கு பத்து ரூபாய்னா பதினஞ்சு கோடி ஆச்சு முப்பது நாளைக்கு நானூற்றி ஐம்பது கோடி ஆகுது பன்னெண்டு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஒரு பன்னெண்டு மாதத்திற்கு ஒரு வருடத்திற்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இந்த மதுக்கடை விற்பனை மூலமாக இந்த ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வசூல் செய்வதன் மூலமாக இந்த ஆட்சியில் ஐயாயிரத்தி ஆளுநர் கூட ஊழல் புரிந்துருக்குறதாக தெரிய வருகிறது ஊடகத்திலையும் பத்திரிக்கை இதெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுனீங்க நேற்று தினம் கூட டாஸ்மாக் ஊழியர்கள் ஒரு போராட்டம் போது அதில் தெரிவிக்கிறாங்க நாங்கள் வாங்கினது உண்மைதான் இதை நாங்கள் மட்டும் வச்சுக்கல பல அதிகாரிகள் கொடுத்தோம் சம்மந்தப்பட்ட அமைச்சர் கொடுத்தோன்னு கூட உங்கள் தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன் ஆக இதையெல்லாம் பேசுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் இது கண்டிக்கத்தக்கது அதாவது மக்களுடைய பேசுவதற்கு தான் சட்டமன்றம் பிரதான எதிர்கட்சி மக்களுடைய பிரச்சனை நாட்டில் நிலவுகின்ற ஊழல் அதை முறையாக நாங்கள் சட்டமன்றத்தில் தெரிவிப்பது என்னுடைய கடமை அது பதில் சொல்வது அரசுடைய கடமை ஆனால் இன்றைய தினம் சட்டப்பேரவை இன்றைய தினம் சட்டப்பேரவை தலைவர்கள் நடந்த ஜனநாயக படுகொலையை தான் நாங்கள் ஏன்னா இதில் வந்து இன்னைக்கு இந்த துறையினுடைய மானிய கோரிக்கை எங்களுடைய உறுப்பினர் அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கு பத்து நிமிடம் தர்றாங்க ஏ ஒரு துறையினுடைய பிரச்சனையை பத்து நிமிஷத்தில் எப்படி பேசி தீர்க்க முடியும் அது பத்து நிமிஷத்தில் கொடுத்துக்கிட்டு இவையே அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறாங்க இது எப்படி போய் உரையாற்ற முடியும் எப்படி இந்த துறை எவ்வளோ பெரிய துறை என்றைக்கு கோடை காலம் வந்துட்டது இன்றைக்கி மின்வெட்டு பல இடத்துல ஆரம்பிச்சுட்டுது இதையெல்லாம் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து மின்வெட்டு இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்குவதற்கு என்ன ஆலோசனை எங்களால் கொடுக்க முடியுமோ அதை கொடுப்பதற்கு தான் என்னுடைய சட்டப்ப உறுப்பினர் அவர்கள் பேசி கொண்டிருந்தார் இடைநிலையிலே அது மைக்கு வேறு குறைவாக இருந்தது மைக்கே வேணு மைக்கு சவுண்டு வைக்கல இதையெல்லாம் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு தான் நாங்கள் பார்க்குறோம் ஏன்னா ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான ஆலோசனை வழங்கப்படுகிறது என்னென்னா அவர் முந்தே கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு ஆண்டு காலம் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர் இன்றைக்கு கோடை காலத்தில் மின்சார தேவை எவ்வளவு தேவைப்படுகிறது அதை எப்படி சரி செய்வது என்ற ஆக்கப்பூர்வமான கருத்தை எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார் டைம் கொடுக்க மறுக்கிறாங்க அதுக்கடுத்து ஆயிரத்தி அதுக்கு டைமே கொடுக்கல அப்புறம் தான் நான் எழுந்துருச்சு அவருக்கு நேரம் ஒதுக்காத காரணத்தினால மக்களுடைய பிரச்சனை இன்றைக்கு நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க பத்திரிக்கையில் ஊடகத்தில் செய்தி வந்துட்டு இருக்குது அமலாக்கத்தோட செய்தி வெளியிட்டுருக்குது இதையெல்லாம் நான் அரசுடைய கவனத்தில் கொண்டு வருவது தான் நான் அனுமதி கேட்டேன் அனுமதி மறுக்கப்பட்டு அதாவது நான் வந்து இன்னைக்கு ஜீரோரில் எழுப்பலான்ட்டு இருந்தேன் இன்றைக்கு மானிய கோரிக்கை வந்ததினால எதை எழுப்பக்கூடாது கூடாது அமைச்சரே இருக்கின்ற காரண அந்த துறையை வைக்கின்ற காரணத்தினால இந்த மானியக் கோரிக்கையில் எங்களுடைய உறுப்பினர் பேசுறதற்கு தயாராக இருந்தால் அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம் இவ்வளவுதான் என்று நிர்ணயிக்கப்பட்ட காரணத்தில அதுக்கு மேல் அவர் பேச முடியல அடுத்த துறைக்கு போக முடியல அதனால் நான் எழுந்து பேச வேண்டிய நிலைக்கு ஏற்ப தள்ளப்பட்டேன் அதை சொல்லிட்டு தான் நான் பேசுகிறேன் நீங்கள் நேரம் வந்து முழுமையாக எங்களுடைய உறுப்பினருக்கு கொடுக்கப்படவில்லை அதனால் இந்த கருத்தை நான் இங்கே பதிவிக்க எனக்கு அனுமதி கேட்குறேன் முறையாக தான் அனுமதி கேட்டேன் அதுவும் நான் சொல்கின்ற கருத்து சரியாக இருந்தால் பதிவு செய்யுங்கள் தவறாக இருந்தால் நீக்கின்னு சொல்கிறேன் அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க

நான் முதலமைச்சர் வந்த காலத்திலும் சரி சட்டமன்றத்திலே எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசுவதற்கு அதிக வாய்ப்புகளை கொடுத்தோம் அப்படி வாய்ப்புகள் கொடுத்தா தான் அவர்கள் பேசுகின்ற கருத்தின் அடிப்படையில் அந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு வழிபிறக்கும் அது ஒரு ஆரோக்கியமான அரசியலாக இருந்தது ஒரு ஆரோக்கியமான அரசு செயல்பட்டது இன்னைக்குனால் அப்படி அல்ல இன்றைக்கு அமலாக்கத்துறை கண்டு நடுக்கிட்டு இருக்கிறாங்க பதில் சொல்ல முடியாத நிலை அதனால தான் இன்றைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் என்றைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் இன்றைக்கு இதை எடுத்துக்கொள்ளவே முடியாது அனுமதிக்கவே முடியாது என்று சொல்லுகின்ற நிலைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய பின்னணி தெரிகிறது திட்டமிட்ட செயல் அவர்கள் ஏங்க எங்கிட்ட தான் வராங்க பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ தினம் வந்துட்டு இருக்காரு அதுக்கு விட ஏங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வர்றாரு பேசுறாரு போகிறாரு நீங்கள் வெளியில் வாங்கி இன்றைக்கி ரூம் வந்து தெரியுது அங்கே லாபியில் நாங்கள் போய் பேசிகிட்டு தான் இருக்கிறோம் பேசாதெல்லாம் கிடையாது ஆக சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நாங்கள் வந்து பேசுகிறோம் அவ்வளவுதான் வேற ஒன்றெல்லாம் கிடையாது அதாவது மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதே மின்தடை ஏற்பட்டு விட்டது இன்றைக்கு சென்னை மாநகரம் சென்னை புறநகர் பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு வார காலமாக இரவில் அடிக்கடி மின்தடை ஏற்படுகிறது இதனால் மக்களுடைய தூக்கம் இழந்து காலையில் வேலைக்கு செல்ல முடியாத ஒரு சூழலில் வியாபாரிகள் பணிக்கு செல்ல முடியாத நிலை இருக்குது இதையெல்லாம் நாங்கள் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர இருந்தோம் அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க மறுத்துட்டாங்க அதோடு இன்றைக்கு விவசாயிகளுக்கு மகளையில் ஆறு மணி நேரம் மின்சாரம் இருபது எட்டு மணி நேரம் மின்சாரம் கொடுக்குறாங்க எப்படி வேளாண் மணி மேற்கொள்ள முடியும் அண்ணா தீவுக்கு இருக்கின்ற பொழுது விவசாயிகள் பம்பு செட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மூன்று மின்சாரம் கொடுத்தோம் அப்போ தான் விவசாயிகள் வந்து வேளாண் மலிவையும் முழுமா மேற்கொள்ள முடியும் ஏன்னா க பகல் நேரத்தில் விவசாயிகள் பம்பு செட்டுக்கு மின்சாரம் கொடுத்தா தான் விவசாயிகளுடைய பயிர்கள் பயிரிட முடியும் அப்போ தான் விவசாய தொழிலாளர்கள் பணிக்கு வருகின்ற போது அந்த பம்பு செட்டுக்கு மின்சாரத்தை பயன்படுத்தி அந்த பயிர்கள் நடவு செய்ய முடியும் ஆனால் இந்த அரசுக்கு அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது யார் எக்காடு கெட்டு போனான்னு தெரியும் அது மேலிடத்திற்கு என்ன வேணுமோ அது வந்தால் போதுன்னு நினைக்கிறாங்க ஆனால் விவசாயிகளை இன்றைக்கு புறக்கணித்திருக்கிறாங்க அதோடு இன்றைக்கு மக்களுக்கு குடி வழங்கக்கூடிய தமிழ்நாடு குடியிரு வழியாள் வளர்த்துடைய மின் இருக்கெல்லாம் இந்த தடை அடிக்கடி ஏற்படுவதால் முழுமையாக குடியில் வழங்க முடியாத சூழ்நிலை குடியிருத்த தட்டுப்பாடு ஏற்படுகிறது ஏன்னைக்கு தமிழ்நாடு குடியர் ஒடிகால் மின் மின்மோட்டா இருக்கு தடையெல்லாம் மின்சாரம் கொடுத்தா தான் இந்த கோடை காலத்தில் முழுமையாக குடிர் தட்டுப்பாடெல்லாம் எல்லாம் வழங்க முடியும் அதையெல்லாம் நாங்கள் கொண்டு வரணும் எதுக்குமே அனுமதி கொடுக்க மறுத்துட்டாங்களே அதாவது இந்த அரசு ஏற்பட்ட பிறகு சுமார் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின்கட்டணத்தை உயர்த்திட்டாங்க ஆண்டுக்கு ஆறு சதவீதம் மின்கட்டணம் உயர்த்தணும் சொன்னாங்க உயர்த்தின பிறகு மூன்றாண்டில் பதினெட்டு சதவீதம் மின் உயர்த்திட்டாங்க இப்போ ஐம்பத்தி ரெண்டு பதினெட்டும் எழுபது சதவீதம் மின் மின்கட்டணம் உயர்ந்து போச்சு அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா பீக்கவர்னு வச்சுருக்குறாங்க பீக் கவரில் அதிக மின்கட்டணம் சொல்கிறாங்க தொழிற்சாலைக்கு பயன்படுத்துகின்ற மின்கட்டணத்தையும் உயர்த்திட்டாங்க இதனால் தமிழ்நாட்டுக்கு வருகின்ற தொழிற்சாலையெல்லாம் அண்டை மாநிலத்துக்கு போயிட்ருக்குது இதையெல்லாம் பேசுவதற்கு இன்னித்தான் இந்த மீது எந்த குறையும் சொல்லக்கூடாது குறை சொல்ல முற்பட்டால் உடனே மயக்க துண்டிச்சிருவாங்க பேசுவதற்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க இதை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் சட்டப்பேரவைத் தலைவர் மூலமாக எங்களை பேச அனுமதி மறுக்கப்பட்டு அனுமதி மறுக்கப்பட நாங்கள் வெளிநடப்பு தான் செய்யணும் அதை தான் இந்த செயலை செய்திருப்பார் என்று நாங்கள் எழுக்கிறோம் சார் மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு செய்யப்படும் அப்படின்லாம் கூட தேர்தல் அறிக்கையில் சரியான கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற பொது தேர்தலும் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் மாதம் ஒரு முறை கணக்கீடு செய்யப்படும் என்று ஆனால் ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு அஞ்சாவது வருஷம் வரப்போகுது இதுவரைக்கும் நிறைவேற்றலை இது மக்களும் கேட்குறாங்க ஊடக நண்பர்களும் பத்து நண்பர்களும் கேட்டுகிட்டு தான் இருக்கிறீங்க எதிர்க்கட்சி பிரதான எதிர்க்கட்சி முறைகளும் நாங்கள் சட்டமன்றத்தில் இருக்கிறோம் ஆனால் இந்த விடியா ஆட்சியில் மக்களுடைய பிரச்சனையை அவர் பொருட்படுத்துதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கை மக்களை ஏமாற்றி ஆட்சி வருவதற்காக வெளியிடப்பட்ட அறிக்கை என்பது தான் இதிலிருந்து தெரிய விரிகிறது